ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நமத்தல் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள் யோபுவின் புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம் தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமர பண்ணுகிறார் நாம் பெரிய காரியங்களை அவர் செய்கிறார் நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம் தேவன் நம்ம ஆராய்ந்து முடியாத நம்மளால் யோசிக்க முடியாத அளவுக்கு பெரிய காரியங்களை செய்கிறவர் வாசிங்க அதற்கு அவர் இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன் பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன் உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள் உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் அவரால் செய்ய முடியாத ஏதாவது ஒரு அதிசயமான காரியம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இந்த உலகம் ஆறு நாட்களில் தேவன் படைத்த இந்த உலகத்தை விஞ்ஞானிகள் ஆறாயிரம் வருஷம் ஆயும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை செலவு செய்தும் தேவன் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர் பூமியை தேவன் உண்டாக்கி அந்த ரங்கத்தில் தேவன் தொங்க விட்டிருக்கிறார் சமுத்திரத்தை திட்டம் பண்ணி இம்ம சொல்லி பெருமைய தேவன் எல்லையை குறித்தவர் காலங்களையும் சமயங்களையும் உண்டாக்குகிறவர் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் வான் வெளியில் தேவன் தொங்க விட்டிருக்கிறவர் தேவஜனமே அவருடைய சிருஷ்டிப்பு ஆராய்ந்து முடியாத அது மட்டுமல்ல கர்த்தர் அவருடைய ஜனங்கள் மத்தியில் பயங்கரமான காரியங்களை செய்கிறவர் உங்களுடைய வாழ்க்கை கூட ஆசிர்வாதங்கள் இல்லாமல் இருக்கலாம் ஏதோ ஒரு தேவைக்காக நீங்க காத்திருக்கலாம் இது நடக்குமா எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என் சூழ்நிலைகள் எல்லாமே விரோதமா இருக்கே தனிமையாக விடப்பட்டிருக்கேன் வேலைக்காக காத்திருக்கலாம் தொழிலில் ஒரு ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கலாம் கடன் பிரச்சனைகள் மத்தியில் இருக்கலாம் சரீரம் வியாதிப்பட்ட நிலையில் இருக்கலாம் மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸுக்காக நீங்க காத்திருக்கலாம் வெளிநாடுடைய வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கலாம் எப்படி இருந்தாலும் உங்க வாழ்க்கையில தேவன் நீங்கள் எண்ணி முடியாத நம்ப பெரிய ஆசீர்வாதமான ஆச்சரியமான காரியங்களை தேவன் செய்ய வல்லமை உள்ளவர் பரிசுத்த வேதாகமத்துல இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்த தேசத்திலிருந்து கொண்டு வரும் பொழுது மகா பெரிய பத்து நியாயத்தீர்ப்பின் அற்புதங்களை எகிப்து தேசத்துல செய்தத பார்த்த எகிப்தியர்கள் ஆச்சரியப்பட்டாங்க பயந்தாங்க கேள்விப்பட்ட ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்தை குறித்து பயந்தார்கள் தேவன் கர்னண்டேஸ்ல அவர்களை கொண்டு வந்து வைக்கிறார் அவர்களோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார் உபகம் இருபத்தி எட்டு ஒண்ணுல வாசிக்க முடியும் உண்மையா என்னுடைய சத்தத்துக்கு நிக்கிழ்படிந்தா செவி கொடுத்தா என்னுடைய கட்டளைகளுக்கெல்லாம் நீ படியும் பொழுது பூமியில் உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் உன்ன மேன்மையா வைப்பேன் அவர்கள் கீழ்படிந்த போது தேவன் அவர்களை ஆசிர்வதித்தார் அவர்கள் கீழ்படியாம ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் விரோதமாய் விக்கிரக ஆராதனைகளை உள்ள கொண்டு வரும் பொழுது தேவன் அவர்களை விட்டு விலகினார் கத்தரால அனுமதிக்கப்பட்ட சத்துருக்கள் அந்த தேசத்தை சுதந்தரித்தார்கள் யூதா தேசத்துல முதலாவது ராஜா சவுல் இரண்டாவது தாவீது அரசாட்சிக்கு வருகிறார் மூன்றாவது அவருடைய மகன் சலமோன் நான்காவது ரெகுபயம் ஐந்தாவது அபியா அப்படிங்கிற ராஜா அரசாட்சி செய்கிறார் ஆறாவதாக ஆசா அப்படிங்கிற ஒரு ராஜா ராஜ்யபரத்துக்கு வருகிறார் அவர் அரசாட்சி செய்த பத்து ஆண்டுகள் தேசம் அமைதலா இருக்கு பதினோராவது ஆண்டு யூதா தேசத்துக்கு விரோதமா எத்தியோப்பியர் லிபியர் காரணமே இல்லாம யூதா தேசத்துக்கு விரோதமா கூடி வந்தார்கள் அந்த சமயத்துல ஆசா ராஜா கிட்ட இருந்த படை பலம் அஞ்சு லட்சத்து எண்பதாயிரம் படை வீரர்கள் இருந்தாங்க ஆனா அதுவே எதிரிகள் சத்துருகளுடைய கையில பத்து லட்சம் வீரர்கள் இருந்தாங்க அதே போல இவருடைய கையில ஆசா ராஜாவுடைய கையில எந்த இருப்பு ரதங்களும் இல்லை ஆனால் இவர்களுடைய கையில் எதிரிகளுடைய கையில் முந்நூறு இருப்பு ரதங்கள் இருந்தது தேவஜனமே ஆசராஜா பயப்படுகிறார் எப்படி நம்மளை விட ரெண்டு மடங்கு அதிகமான போர் வீரர்கள் படை பலம் ஜாஸ்தியாக இருக்குது மனுஷிகமாக இவர்களை எப்படி எதிர்கொள்ள முடியும் பயப்படுகிறார் சூழ்நிலைகள் எல்லாமே எதிராக இருக்குது அப்போ ராஜா தன் படை பலத்தை அதிகப்படுத்தலை மாறா எதிரிகளுடைய கையில் தன்னை சரணடையும்படி அடையும்படி ஒப்பு கொடுக்கல அடுத்த நாட்டு ராஜாக்கள்கிட்ட உதவி தேடல மாறா ஆசா ராஜா செய்ததை வாசிக்கலாம் அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி அந்த தேசத்தில் விக்கிரக ஆராதனை இருந்துச்சு வழிபாடுகள் இருந்துச்சு மேடைகளை வைத்து விகிரங்களுக்கு பலி செலுத்தி கொண்டு இருந்தாங்க நாம முதல்ல கர்த்தரை தேடுறோம் அப்படின்னா முதல்ல சுத்திகரிப்பு தேவை தேவன் பரிசுத்தம் உள்ளவர் தேவன் பாவத்தை பாராத சுத்த கண்ணன் ஏசாய் ஐம்பத்தி ஒன்பது ரெண்டுல வாசிக்கிறோம் உங்க முகத்தை எது எனக்கு நீங்க கூப்பிடுறீங்க உங்களுடைய கூப்பிடுதல் வராதபடி எது தடை செய்யுது உங்கள் பாவங்களே உங்கள் அக்கிரமங்களே நான் உங்களுடைய முகத்தை பார்க்க முடியாதபடி எனக்கு மறைக்குத உங்க அக்கிரமங்கள் தான் உங்களுக்கு செவி கொடுக்க முடியாதபடி தடையா இருக்குது முதல்ல ராஜா தன் தேசத்தை சுத்திகரித்தார் அதற்கு பிறகு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார் வாசிக்கலாம் அதே அதிகாரம் பதினோராவது வசனம் ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கத்தாவே பலம் உள்ளவனுக்காகிலும் பல உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நிலும் உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்திலே ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம் கர்த்தாவே நீர் எங்கள் தேவன் மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான் முதல்ல ராஜா தன்னை சுத்திகரிக்கிறார் அதற்கு பிறகு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார் ஆண்டவரே பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உமக்கு உதவிகள் செய்வது லேசான ஆண்டவரே இந்த ஏராளமான ஜனங்களுக்கு விரோதமாக எங்களால் மேற்கொள்ள முடியாது உங்களை தேடி வந்த ஆண்டவரேன்னு சொல்லி அவர்கள் யாவருமாய் அந்த தேசத்து ஜனங்களோட சேர்ந்து ஆசா ராஜா ஜபிக்கிறார் இந்த ஆசா கர்த்தருக்காக அதிக பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறவராகவும் இருந்தார் இரண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்துமாவோடும் தேடுவோம் என்றும் சிறியோர் பெரியோர் ஸ்ரீ புருஷர் எல்லாரிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் ஒரு உடன்படிக்கை செய்து இந்த ஆசா ராஜா விக்கிரகங்களை மேடைகளை தகர்த்தது மட்டுமல்ல ஜனங்களுக்கும் ஒரு கட்டளை கொடுக்கிறார் கர்த்தரை ஆண்கள் எல்லாரும் கர்த்தரை தேடணும் அப்படி தேடாதவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி சட்டத்தை இயற்றினார் எவ்வளவு ஒரு பக்தி வைராக்கியம் இந்த ஆசாராஜாவுக்கு இருக்க முடியும் தேவன் மேலே விசுவாசித்து ஜெபித்து தன்னை சுத்திகரித்து இப்ப யுத்தத்தை ஆரம்பிக்கிறார் இந்த யுத்தத்தை கர்த்தரே செய்தார் வாசிக்கலாம் இரண்டு நாலகமத்தின் புஸ்தகம் பதி நாலாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினைந்து வரை அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறிய அடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடிப் போனார்கள் இப்ப யுத்தம் ஆசா ஆரம்பிக்கிறாரு ஆனா இந்த இடத்துல வாசிக்கிறோம் கர்த்தர் தர் முறையடைத்தார் குதிரையுத நாளுக்கு ஆயத்தமாகும் ஜெயமும் கர்த்தரால் வரும் தேவஜனமே நாம் ஒரு முயற்சி எடுக்கிறோம் அந்த முயற்சி வாய்க்கணும்னா ஆண்டவருடைய ஒத்தாசை வேணும் நீங்கள் செய்கிற சிறிய காரியமோ பெரிய காரியமோ ஜபம் பண்ணி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டு செய்யுங்க ஒரு போதும் மனுஷீகமாக எந்த காரியத்திலும் நீங்கள் ஈடுபடாதீங்க ஏன்னா நம்மளுடைய பலன் கொஞ்சம் ஆனா அந்த காரியத்துல கர்த்தருடைய பலன் விளங்கும்னு சொன்னா தேவன் பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணுவார் கர்த்தர் முறியடித்தால் எத்தியோப்பியர்கள் விழுந்தார்கள் தொடர்ந்து வாசிங்க அவர்களை ஆசாவும் அவனோடு இருந்த ஜனங்களும் கேரார் மட்டும் துரத்தினார்கள் எத்தியோப்பியர் திரும்ப பலங்கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள் கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள் அவர்கள் மிகுதியாக கொள்ளையடித்து கர்த்தரே யுத்தம் பண்ணியிருக்கிறார் கர்த்தருடைய முன்பாக அவர்கள் கர்த்தரும் ஆயிரம் இந்த செய்தார்கள் சுற்று பட்டணங்களை எல்லாம் முறியடித்தார்கள் கர்த்தரால் அவர்களுக்கு பயங்கரம் உண்டாயிற்று அந்த பட்டணங்களை எல்லாம் கொள்ளையிட்டார்கள் அவைகளில் கொள்ளை மிகுதியாய் அகப்பட்டது இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஆசா யுத்தம் பண்ணினான் அப்படிங்கிறத நம்ம வாசிக்கிறதே இல்லை கர்த்தர் முறியடித்தார் கர்த்தருக்கு முன்பாக விழுந்தார்கள் கர்த்தர் சத்துருக்களுடைய கொல்லைய கொடுத்தார் அடுத்த வசனத்தையும் வாசிக்கலாம் மிருக ஜீவன்கள் இருந்த கொட்டாரங்களையும் அவர்கள் இடித்து போட்டு திரளான ஆடுகளையும் ஒட்டகங்களையும் சாய்த்து கொண்டு எருசலேமுக்கு திரும்பினார்கள் தன்னுடைய படைபலத்தை விட எதிரிகளுடைய படைபலம் ரெண்டு மடங்கு அதிகம் இருப்பு ரதங்கள் மிகுதியாக இருக்குது இந்த சூழ்நிலையில் ஆசா மனுஷீகமாக யோசிச்சு அவங்களோட உடன்படிக்க பண்ணி இருந்தால் காரியம் வேறு மாதிரி இருந்து அவர் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் அவங்களுக்கு வரி செலுத்தி இருக்கணும் அவங்களுக்கு அடிமைகளாக இருந்து அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டிருக்கணும் ஆனா ஆசா கர்த்தரை பிடித்து கொண்டதுனால இந்த யுத்தத்தை கர்த்தரே செய்து மகா பெரிய பயங்கரம் கர்த்தரால் அவர்களுக்கு உண்டானது மட்டுமல்ல அவர்களுடைய சொத்துக்களை இவர்கள் கொள்ளை அடிக்கும்படி சத்துருக்களுடைய சொத்துக்களை தேவன் இவர்கள் கையில கொடுத்தார் இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நில ஏதோ ஒரு காரியம் அல்லது உங்களுடைய எதிர்காலம் உங்களை பயமுறுத்தலாம் பிசாசு இனிமேல் நீ அவ்வளவுதான் உன்னால் எந்திரிக்க முடியாது டாக்டர் உன்னை கைவிடட்டாங்க உங்கள் சொந்தக்கார உங்க கைவிடட்டாங்க அப்படின்னு சொல்லி யார் வேணாலும் கைவிடலாம் ஆனால் கர்த்தர் உங்களை கைவிடாதவர் யார் முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அதே இடத்துல தேவன் உங்களை துவக்குகிறவர் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை மாம்சமானத சுய பலமாக்கி கொண்டு மனுஷனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவன் தேவச்சனமே இன்னைக்கு உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்கா அல்லது மனுஷன் மேல இருக்கா எதனால நம்மளுடைய வாழ்க்கையில குறைவுகள் வந்துச்சு அன்னைக்கு ஆசா சுத்திகரிப்பு செய்தது போல உங்க குடும்பத்தை சுத்திகரிங்க பிரியமில்லாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கா உலகத்துடைய அன்பு அந்நிய அன்பு ஆராதனை நான் செய்யலன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய அன்பு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை எதுக்கு கொடுத்தாலும் அது விக்கிரக தான் பொருளாச விக்கிரகாராதனதான் இன்னைக்கு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இடத்த அன்பு யாருக்கு சுத்திக்கிறீங்க உங்க வாழ்க்கைய உங்க குடும்பத்தை உங்க வேலை தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கலாம் சுத்திகரிங்க தேவனை தேடுங்க தேவனை சார்ந்து கொள்ளுங்க கர்த்தரை பிடித்து கொள்ளுங்க உலகத்தில் இருக்கிற அவனை விட உங்களுக்குள் இருக்கிற ஏ சுப்பரியவார் ஜெபிக்கலாம் அதிகமாக நேசிக்கிறேங்களா அன்புள்ளாண்டவரை எங்களோட வாழ்க்கையில குறைவுகள் எங்கள் நிமித்தமாக தான் சுவாமி எங்கள் மனுஷீகத்தினால எங்கள் மனுஷிக தகப்பனை சுயத்தினால கீழ்ப்படியாததுனால வந்திருக்கிறது தயவா எங்களை இந்த உலகத்துல நாங்க எந்த காரியத்துக்கு நாங்க பயந்து இருக்கிறோமோ அதன் மத்தியில் இரு அற்புதங்களை செய்வேன்னு வாக்குதான் கொடுத்திருக்கிறீங்கப்பா இந்த தெய்வ செய்தியை கேட்கிற எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஜனங்களை கத்திராசிர்வாதைங்க அடுவரே ஆசாவுடைய வாழ்க்கையில் நீங்கள் யுத்தம் செய்தீங்களே அதே போல் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்யுங்க இந்த காரியத்துக்கு நான் பயந்துருக்குறேன்னு சொல்லி யாரெல்லாம் பயந்து ஆண்டு என் வழியை நான் சுத்தப்படுத்துகிறேன் என் வள்ளியை நான் சுத்திகரிக்கிறேன் இந்த பாவை எனக்கு வேண்டாம் என் வாழ்க்கையில் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கேட்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் உங்கள் கரம் வெளிப்படட்டும் ஆண்டு வரேன் பிள்ளைகள் யாரெல்லாம் அவங்கள நோக்கி பார்க்குறாங்களோ என் வாழ்க்கையில் ஒரு நன்மை செய்யணும்னு சொல்லி கேட்குறாங்களோ அவங்க மேலே உங்கள் நன்மையானவைகளை செய்யக்கூடிய கரம் இருக்கட்டும் ஆசிர்வாதிக பெரிய கரீங்களை செய்யுங்க எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மூலமாக நல்ல நல்லபேதாவே ஆமின்